அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait டிரைவர்களுக்கான முக்கியமான தகவல் வெளியாகி உள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து ரமலான் பண்டிகை தொடர்பான மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்ட kuwait ரிசர்ச் சென்டர், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் மரணித்த டிரைவர்களுக்கு வழங்கப்பட்ட நிதி உதவி. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. அதுபோல் நம்ம புதிய kuwait news Tamil channel ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait driving licence தொடர்பான புதிய தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. நம்ம ஏற்கனவே சொன்னது போலங்க, kuwait ரூல்ஸும் ஜெயிலர் படத்தில் வர டயலாக்கும் ஒன்று தான். அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ரூல்ஸை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இது நம்மளை விட குவைத்திகளுக்கு நல்லா தெரியும். அப்படி ஒரு நியூஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். சனிக்கிழமை வரைக்கும் டிரைவிங் லைசன்ஸ் கார்டு டைப்பில் ஹவுஸ் டிரைவர்களுக்கு வழங்கப்படவில்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து driving licence only for house driver, Khadim visa டிரைவர்களுக்கு மட்டும் டிரைவிங் லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா கார்டு டைப்பில் வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது அல்குத் மால், அவென்யூஸ் மால் இது போன்ற மால்களில் உள்ள டிரைவிங் லைசன்ஸ் அச்சிடும் மிஷின்லேருந்து டிரைவிங் லைசன்ஸ் வழங்கப்பட்டு வருகிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா இந்த வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபர் நேற்று அவருடைய டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கும்போது நம்ம சேனலுக்கு எடுத்து அனுப்பிய வீடியோங்க. அதாவது தற்போது கிடைத்துள்ள தகவல் படி ஒன்லி ஹவுஸ் டிரைவர்களுக்கு மட்டும் டிரைவிங் லைசன்ஸ் கார்டு டைப்பில் இஷ்யூ பண்ணுறாங்க. ஷூன் விசா தொழிலாளர்களுக்கு இல்லை. ஷூன் விசா தொழிலாளர்கள் வழக்கம் போல மொபைல் ஐடியில் டிரைவிங் லைசன்ஸ் காண்பிக்க வேண்டியது தான். அதனால் இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், கடந்த 19ஆம் தேதி அன்று கடலூர் மங்களம்பேட்டையை சேர்ந்த முகமது யாசின் மற்றும் முகமது ஜுனைத் குவைத்தில் வஃப்ராவில் குளிர்காய ஃபேமை பயன்படுத்தி தூங்கிய போது மூச்சு திணறல் ஏற்பட்டு மரணமடைந்தது நாம் அனைவரும் அறிந்த துயரமான செய்தி. இறந்த இருவரின் உடல் தாயகம் அனுப்பி வைக்கப்படாமல் குவைத்திலே உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதற்கு காரணமே இருவரின் குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பம் என்பது. ஏன்னா ஒரு உடலை தாயகம் அனுப்பி வைக்க சுமார் 450 kuwait dinar செலவாகும். அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் சுமார் 1,26,000 ரூபாய். இந்த காரணத்தினாலேயே இருவரின் உடல் பார்த்தீங்கன்னா குவைத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டது. மிகவும் வறுமையில் வாடி வரும் அந்த இருவரின் குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பில் தலா 5 லட்சம் ரூபாய் நிதியுதவியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கிட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. kuwait டிரைவர்கள் இருவரின் மரணம் பார்த்தீங்கன்னா எதற்கும் ஈடு செய்ய முடியாத மரணங்க. தற்போது வறுமையில் வாடி வரும் இருவரின் குடும்பத்தாருக்கு இந்த 5 லட்சம் ரூபாய் தொகை சற்று அவர்களது கடன் சுமைகளை அடைக்க உதவும். இதுதாங்க வெளிநாட்டு வாழ்க்கை. இந்த இரண்டு டிரைவர்களின் மரணம் பார்த்தீங்கன்னா நம்மை போன்ற சேனல்களில் ஒளிபரப்பப்பட்டு வெளி உலகத்திற்கு தெரிய வந்த பின்பு தான் அல்ஹம்துலில்லாஹ் அந்த குடும்பத்தாருக்கு பொருளாதார உதவி அரசு சார்பில் கிடைத்துள்ளது. இந்த விஷயம் சோசியல் மீடியாவில் வெளிவராமல் இருந்தால் இந்த விஷயம் யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு கிடையாது. இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இருக்குது. குவைத்துக்கு புது விசாவில் வீட்டு டிரைவர், ஹவுஸ் பாய், வீட்டு பணிப்பெண் வேலைக்கு போகிறவங்க இந்தியன் எம்பசியால் வழங்கப்படும் அக்ரிமெண்ட் பேப்பருடன் kuwait செல்வது உங்களுக்கு பாதுகாப்பு. இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க.
அடுத்த தகவல், இந்த ஆண்டிற்கான ரமலான் மாதத்தின் முதல் நாள் மார்ச் 1ஆம் தேதி தொடங்கப்படும் என்று குவைத்துடைய அல் வஜிரி சயின்டிபிக் ரிசர்ச் சென்டர் தெரிவித்துள்ளது. அறிவியல் ஆராய்ச்சி மையத்தின் கணிப்புப்படி மார்ச் 1ஆம் தேதி ரமலானின் முதல் நோன்பு ஆரம்பமாகும் என்றும், ஃபஜர் தொழுகை காலை அதிகாலை 4:55 மணிக்கும் மக்ரிப் தொழுகைக்கான நேரம் மாலை சரியாக 5:48 மணிக்கு இருக்கும் என குவைத்துடைய சயின்டிபிக் ரிசர்ச் சென்டர் தெரிவித்துள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 13,800 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 30 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 18,800 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 39 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 14,500 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 25 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 16,700 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 51 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 89 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 38 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 279 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 963 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 27 தினார் 572 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 25 தினார் 284 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.